தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான் வேண்டும் என்பதற்கு நல்ல பல காரணங்களை நாம் சொல்ல முடியும். என்ன காரணம் என்று சொன்னால், சென்னையிலே குடிநீருக்கு மிகவும் தட்டுப்பாடாக இருந்த காலம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய காலம். தெலுங்கு கங்கா திட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவர் எம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மாண்புமிகு முன்னாள் முதல்வர் என் டி ராமாராவ் அவர்களை போய் சந்தித்து, ஹைதராபாத்திலே அவரை சந்தித்து அவர் இல்லத்திலே உணவருந்துகின்ற பொழுது அவர் குடிப்பதற்கு நீர் கொடுத்தார். அப்பொழுது எனக்கு தாங்கள் நீர் கொடுப்பதை விட தமிழகத்திற்கு மக்களுக்கு குடிப்பதற்கு நீர் தர வேண்டும் என்று சொல்லி அதற்கான திட்டத்தை ஏற்பாடு செய்து அதற்கான பணத்தையும் முதலிலே கொடுத்து அந்த தண்ணீரை தெலுங்கு கங்கா திட்டத்தை இந்திரா காந்தி அம்மையார், எம்ஜிஆர் அவர்கள், என்டிஆர் அவர்கள் மூன்று பேருமாக சேர்ந்து தொடங்கி வைத்தார்கள். அதன் மூலமாக ரயில் மூலமாக சென்னைக்கு தண்ணீர் குடிநீர் கொண்டு வரப்பட்டு கொடுத்ததெல்லாம் நிறுத்தப்பட்டு சென்னைக்கு தண்ணீர் தாகம் தீர்த்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் காலத்தில் செய்த சாதனைகளை சொல்லி மாளாது. அதை போலவே காமராஜர் அவர்கள் தொடங்கி வைத்த சத்துணவு திட்டத்தை பத்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கும் கொண்டு சென்றார். கல்வியிலே மாணவர்கள் மேன்மை அடைய வேண்டும் என்று அனைத்து நலத்திட்டங்களையும் செய்து தந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அதை போல ஏழை எளிய மக்கள் நலம் பெற வேண்டும் என்று ரிக்ஷா தொழிலாளிகளுக்கு ரிக்ஷாவை ஒழித்தவர், கைவண்டியை ஒழித்தவர், இப்படி எண்ணற்ற மக்களுக்கான சலுகைகளை செய்தவர் மாண்புமிகு மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மக்களோடு மக்களாக வாழ்ந்து மக்களுடைய கஷ்டங்களை புரிந்து இன்றளவும் மக்கள் மனங்களிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர் என்று சொன்னால் மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதை போலவே அவரை தொடர்ந்து மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய திட்டம். இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மதுவும் போதைப் பொருள்களும் கலாச்சாரம் மேலோங்கி இருக்கிறது. போதையில் பல கொலை கொள்ளைகள் நடக்கிறது. மாணவர்கள் மத்தியிலே போதை இருக்கிறது, மாணவிகள் மத்தியிலே போதை இருக்கிறது, கற்பழிப்பு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, சட்டம் ஒழுங்கு நிலை தடுமாறி இருக்கிறது. மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்கள் காலத்திலே சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியாக இருந்தது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பாசறையிலே பயின்று வந்தவர், புரட்சி தலைவர் அவர்களோடு அரசியலிலே பயின்று வந்தவர். ஆகவே சட்டம் ஒழுங்கை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எடுத்துக்காட்டாக இருக்கும். சட்டம் ஒழுங்கு முழுமையாக கெட்டுப் போவதற்கு கருணாநிதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சி தான் எடுத்துக்காட்டாக இருக்கும். மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, கருணாநிதி ஆட்சியில் இருக்கும் போதும் சரி, ரவுடிகளுடைய சாம்ராஜ்யம் அதிகமாக இருக்கும், நில அபகரிப்பு அதிகமாக இருக்கும், எல்லா வகைகளிலும் மக்கள் துன்புறு துன்புறுத்தப்படுவார்கள். எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே வரி விதிப்பு குறைவாக இருக்கும், மக்கள் நலத்திட்டங்கள் அதிகமாக இருக்கும், ஜிடிபி உயர்ந்திருந்தது. அதை போலவே புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே லாட்டரி டிக்கெட், பான் மசாலாவெல்லாம் தடை செய்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். மக்க சென்னை மக்களுக்கு குடிநீருக்காக வீராண திட்டத்தை கருணாநிதி கொண்டு வந்து இருபத்தி ரெண்டு கோடி, அந்த காலகட்டத்திலே இருபத்தி ரெண்டு கோடி வீர நாராயணபுரம் ஏரியிலிருந்து குடிநீர் தண்ணி கொண்டு வருகிறோம் சென்னை மக்களுக்காக என்று சொல்லிவிட்டு அந்த இருபத்தி ரெண்டு கோடியை நாராயணா பிரதர்ஸ் என்ற ஒரு கம்பெனிக்கு வழங்கி அந்த நாராயணா பிரதர்ஸ் அந்த ஊழல் கேஸிலே, அந்த ஊழல் வழக்கிலே அந்த நாராயணா பிரதர்ஸ் இருவருமே தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டார்கள். அந்த குடும்பமே அழிந்தது. அந்த பணத்தை எல்லாம் பெற்றுக்கொண்டவர் கருணாநிதி என்ற அந்த காலகட்டத்திலே அனைத்து நாளிதழ்களிலும் வரப்பட்டது, அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அப்படிப்பட்ட நாராயணபுரம் ஏரி, வீர நாராயணபுரம் ஏரி வீராண திட்டத்தை புதிய வீராண திட்டம் என்ற பெயரிலே மாண்புமிகு மறைந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்து தண்ணீரும் சென்னைக்கு வந்தது. இன்றளவும் குடி தண்ணீர் பஞ்சம் இல்லாமல் சென்னைக்கு வருகிறது என்று சொன்னால் மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலம், அண்ணா திமுக ஆட்சி காலம். அதை போல உலக முதலீட்டாளர்கள் மாநாடு என்று முதல் முதலிலே தொடங்கியவர் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மூன்று லட்சம் கோடி கொண்டு வந்தார் முதலீட்டாளர்களை தமிழகத்துக்கு, உலகத்தில் இருக்க முதலீட்டாளர்களை எல்லாம் தமிழகத்திற்கு கொண்டு வந்தார். அது மாத்திரமல்ல, மின்சாரத்திலே சோலார் மின் திட்டம் என்ற அந்த சொல்லக்கூடிய சூரிய மின் திட்டத்தையும் அறிமுகப்படுத்தி மிகை மின் மாநிலமாக தமிழகத்தை மாற்றி மின் தட்டுப்பாடே இல்லாத ஒரு மாநிலமாக மாற்றினார். அதற்கு முன்னால் கருணாநிதி ஆட்சியிலே அந்த ஆட்சி கவிழ்ந்ததற்கு மின்சார தட்டுப்பாடு தான் காரணம். ஆற்காட்டார் அவர்கள் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் காலத்திலே மின்சார தட்டுப்பாடு என்று சொன்னால் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் மின்சார தட்டுப்பாடு. அப்படி இருந்ததின் காரணமாகத்தான் அந்த திமுக ஆட்சி கவிழ்ந்து மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே தமிழகம் மிகை மின் மாநிலமாக மாற்றி அமைக்கப்பட்டது. அந்த காலகட்டத்திலே தான் நெசவாளர்களுக்கு, ஏழை எளிய நெசவாளர்களுக்கு இருநூத்தி ஐம்பது யூனிட் இலவச மின்சாரமாக இருந்ததை எழுநூத்தி ஐம்பது யூனிட்டாக மாற்றியவர் மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், அதிமுக ஆட்சி காலம். அதேபோல் காவேரி ட்ரிபுனல் ஆணையத்தை கெஜெட் புஸ்தகத்திலே வெளியிடச் செய்து சட்டமாக்கியவர் மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இப்படி அவர்கள் தமிழக மக்களுக்கு செய்த நல்ல திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதை போலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தவர் மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பின்காலங்களில் அது கருவறை முதல் கருவறையிலிருந்து கல்லறை வரை என்று சொல்லி பெண்களுக்கு மகப்பேறு திட்டங்களை கொண்டு வந்தார், திருமண நலத்திட்டங்களை கொண்டு வந்தார், நகை கொடுத்தார், தங்கத்தை கொடுத்தார், தாலிக்கு தங்கத்தை கொடுத்தார், மக்களுக்கு கல்விக்கு உதவித்தொகை கொடுத்தார். இப்படி அனைத்து மக்கள் நல திட்டங்களையும் கொண்டு வந்தவர் அதிமுக ஆட்சியிலே மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மழை நீர் சேமிப்பு திட்டத்தை கொண்டு வந்தவர். அதுவரை தமிழகத்திலே, ஏன் இந்தியாவிலே கூட யாரும் அறிந்திராத ஒரு திட்டம் மழை நீர் சேமிப்பு திட்டம் என்று மழை நீரை அனைத்து கட்டடங்களிலும் அனைத்து பகுதிகளிலும் சேமிக்க வேண்டும், பூமிக்கு அடியில் அதை கொண்டு செல்ல வேண்டும் என்று மிக அருமையான திட்டம் மழைநீர் சேமிப்பு திட்டத்தை கொண்டு வந்ததினால் சென்னையிலே பூமியிலே தண்ணீர் நிறைவிருந்தது. மழை இல்லாத காலங்களில், குடிநீர் பற்றாக்குறை இருக்கின்ற காலங்களில் குடிநீர் குடிப்பதற்கு அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அதை போல ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தபோது அந்த சுனாமியிலே மக்களை பாதுகாத்தவர், ஓடோடி சென்று மக்களை அனைவரையும் வாரி அணைத்து பாதுகாத்தவர் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் காலத்திலே தான் பொற்காலம், தமிழகத்தினுடைய பொற்காலம், அதிமுக என்பது தமிழகத்தினுடைய பொற்காலம். அதை போல இன்று எங்கு பார்த்தாலும் பார்களும் மதுக்கடைகளும், எப்பொழுதும் பார்களும் மதுக்கடைகளும் திறந்திருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் சரி, அதை போல முன்னாள் முதல்வர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் காலத்திலும் சரி, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் மதுக்கடைகள் திறந்திருந்தன. அம்மா காலத்தில் மது விலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்னார். அதை போலவே அவர் ஆட்சி செய்த காலத்தில் ஐநூறு கடைகளை மூடவும் செய்தார். ஆகவே தமிழக மக்களுக்கு பொற்கால ஆட்சி என்று சொன்னால் அது அதிமுக ஆட்சி. அது எடப்பாடியார் தலைமையில் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைய வேண்டும். திமுக ஆட்சி என்பது மக்களை பிடித்த பீடை, மக்களை மிகவும் கஷ்டப்படுத்தக்கூடிய ஆட்சி, மக்களை கொலைகாரர்கள் கைகளிலே திணிக்கக்கூடிய ஆட்சி, தீமைகளை அதிகம் ஆதரிக்கும் ஆட்சி திமுக ஆட்சி.